வெள்ளம் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தூத்துக்குடியில் குறிஞ்சி நகர் பகுதியில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வருகிறார். குறிஞ்சி நகரில் பாதிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்து வருகிறார். அவருடன் தூத்துக்குடி எம்பி கனிமொழி மற்றும் அமைச்சர்கள் உடன் இருக்கிறார்கள். உயர் அதிகாரிகளும் அவர் அவருடன் இருக்கிறார்கள். மேலும் மக்களிடம் நேரடியாக சென்று குறைகளை கேட்டறிந்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சற்று முன்னதாக மில்லர்புரத்தில் ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் தற்பொழுது குறிஞ்சி நகர் பகுதியில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக சென்று ஆய்வு செய்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைப்பில் இருக்கிறார். சண்முகப்பிரியன், விவரங்கள்.
மிகப்பெரிய பேரிடராக மாறி இருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி வெள்ளம் பாதித்த இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் முதலமைச்சரே தற்போது நேரில் வந்து ஆய்வு செய்து வருகிறார். குறிப்பாக இந்த தினம் காலை விமானம் மூலம் தூத்துக்குடி வந்திருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அந்தோனியாபுரத்தில் இருக்கக்கூடிய சாலை வெட்டு அந்த பாதிப்புகளை பார்வையிட்டிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக இந்த மில்லர் நகரில் முகாமில் தங்கியிருக்கக்கூடிய மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருந்தாரு. அப்போது அவங்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர் போன்றவற்றை எல்லாம் தடையில்லாமல் கிடைக்கிறதா என்பது குறித்த கலந்துரையாடலையும் அவர் மக்களுடன் மேற்கொண்டிருந்தாரு. மேலும் இந்த பாதிப்புகளிலிருந்து விரைந்து மீண்டு வந்துவிடும் என்பது போன்ற ஆறுதல்களையும் மக்களுக்கு அவர் தெரிவித்திருந்தாரு. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது இந்த தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த குறிஞ்சி நகர் பகுதியில மழை வெள்ளம் என்பது இன்னும் சற்று வடியாமல் இருக்கக்கூடிய சூழல்ல அங்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு நடவடிக்கைகளை மேலும் துரிதப்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களை அதிகாரிகளுக்கு தற்போது முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். குறிப்பாக இந்த ஆய்வின் போது மூத்த அமைச்சர் கே என் நேரு, அதே போன்ற அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி எம்பி கனிமொழி எம்பி மற்றும் தூத்துக்குடி தூத்துக்குடி மேயர் ஜெகன் மற்றும் ஏராளமான அதிகாரிகளும் உடன் இருந்தாங்க. மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி முழுவதுமே பல இடங்கள்ல பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. அங்காங்கே சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய சாலைகளும் கடின மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. பல இடங்கள்ல பாலம் துண்டிக்க துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்னமும் சில இடங்கள்ல தண்ணீர் என்பது வடியாமல் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இவ்வாறாக தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே பாதிப்புகள் என்பது பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் முதலமைச்சர் நேரில் வந்து இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளிலும் எடுக்கப்பட்டு வரக்கூடிய இந்த நடவடிக்கைகளை இன்னும் துரிதப்படுத்த வேண்டும் என்பது போன்ற அறிவுறுத்தல்களையும் அவர் அதிகாரிகளுக்கு வழங்கி வருகிறார். இது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில பரவலாக மக்கள் சந்தித்து வரக்கூடிய இந்த பிரச்சனையோட சேர்த்து அவர்களுக்கு அத்தியாவசியமான உணவு, தண்ணீர், பால் போன்ற எந்த பொருட்களும் கிடைக்காமல் இருந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில அதனையும் அனைத்து பகுதிகள், குறிப்பாக கிராமங்கள் வரை அவை கொண்டு சேர்த்து வரக்கூடிய வகையில நடவடிக்கைகள் துரிதப்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களையும் அமைச்சர்களுக்கும் அதே போன்று மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அவர் இப்போது வழங்கியிருக்கிறாரு. மேலும் இந்த தூத்துக்குடி பாதிப்புகளை பார்வையிட்டதற்கு பின்னர் இந்த தினம் பிற்பகலுக்கு மேல் ஆஹ் மாலை அளவுல திருநெல்வேலிக்கு நேரில் செல்ல முதலமைச்சர் திட்டமிட்டிருப்பதாக தெரிய வருகிறது. திருநெல்வேலியிலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அவர் ஆய்வு செய்ய இருக்கிறாரு. அதன் பின்னர் தான் இன்றைய தினம் மாலை முதலமைச்சர் செய்தியாளர் சந்திப்புக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. அப்போது இந்த பணிகள் குறித்த ஒரு விரிவான விளக்கம் என்பது முதலமைச்சர் தரப்பிலிருந்தும் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. தற்போது இந்த மழை பாதிக்கப்பட்ட தூத்துக்குடிக்கு உட்பட்ட பகுதிகள், குறிப்பாக இந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய குறிஞ்சி நகரெல்லாம் ஆய்வு ஆய்வு செய்து முடித்து விட்டிருக்கிறார். முன்னதாக இந்த நகரில் இருக்கக்கூடிய முகாமில் மக்களை சந்தித்திருந்தார். பணிகளையும் கொள்ள அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்.
சண்முகப்பிரியன், விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.